aswesuma முதலாம் கட்டத்தில் விண்ணப்பித்து தகுதி இருந்தும் வறுமை கோட்டுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருந்தும் இன்னும் aswesuma பெறாத எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கான மீளாய்வு எப்போது நடக்கப் போகிறது? இந்த aswesuma கொடுப்பனவ இந்த அரசாங்கத்தின் மூலமாக இவர்கள் பெற்றுக்கொள்வார்களா? அதற்கு அடுத்தடுத்ததாக என்ன நடக்கப் போகிறது என்பது சம்பந்தமாகத்தான் இன்றைய தினம் விரிவாக இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். எனவே aswesuma தொடர்பிலான தகவல்களை அறிந்து கொள்கின்ற ஒரு நபராக நீங்கள் இருந்தால் முழுமையான விரிவான சரியான தகவல்களை அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கு தான் நீங்க புதுசா இதை பாக்குறீங்கன்னு சொன்னா, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்கன்னு சொன்னா நாங்க போடுற தகவல்களை உடனுக்குடன் நீங்க காண முடியும். எனவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை முழுமையா பாருங்க. முழுமையா பார்த்ததுக்கு பிறகு இன்னும் ஒரு நபருக்கும் நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. aswesuma முதலாம் கட்டத்துக்காக விண்ணப்பித்து மீளாய்வு எப்போது நடக்கும், மீளாய்வு நடக்கும்னு சொன்னாங்க, அது சம்பந்தப்பட்ட எந்த தகவலும் காணலையே. ஆனா ரெண்டாம் கட்டத்தை ஆரம்பிச்சு அந்த ரெண்டாம் கட்டத்துல வந்து ஆஹ் மீளாய்வு நடந்து கொண்டிருக்கு. ரெண்டாம் கட்டத்துக்கு மீளாய்வு செய்றாங்க, முதலாம் கட்டத்துக்கு மீளாய்வு செய்யலையே. உண்மையிலே வந்து முதலாம் கட்ட மீளாய்வு செய்ததுக்கு பிறகுதானே ரெண்டாம் கட்ட மீளாய்வு செய்யணும். நாங்களும் மனக்குறை ஃபார்ம் போட்டுட்டு இருக்கிறோம், உண்மையாவே வறுமையில் இருக்கிறோம், எங்களுக்கு காசு தேவை. இந்த முதலாம் கட்டத்துல நாங்க வறுமையில இருக்கிறோம், வறுமை இல்லாத ஆட்கள் aswesuma எடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்து கொண்டே இருக்குது. உண்மையிலேயே ஆஹ் நிறைய ஆஹ் தவறுகள் வந்து நடந்திருக்கு. முதலாம் கட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே வறுமை கோட்டுக்குள்ள வாழக்கூடிய பலர் aswesuma பெறாமல் இருக்கின்றார்கள். ஆனால் கொஞ்சம் வசதியோடு இருக்கின்றவர்கள் aswesuma கொடுப்பனவை மாதந்தோறும் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவர்களை கண்டுபிடிக்க வேண்டிய சில செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு யாருடைய நிராகரிப்புகள் எல்லாம் வந்துச்சோ அவங்கெல்லாம் வந்து மீளாய்வு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு அவர்களுக்கான ஒரு ஃபோம் போய்கொண்டிருக்கு. பிரதேச செயலக மட்டத்துல அந்த மீளாய்வு நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எங்களுக்கு ஃபோம் கிடைக்கல, ஆனா நாங்க வந்து மீளாய்வுக்கு விண்ணப்பிச்சிருந்தோம், ஸோ எங்களுக்கு வந்து எங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனவே அவங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, நேரடியாக பிரதேச செயலகத்தில் இருக்கக்கூடிய aswesuma அதிகாரிகளை சந்தித்து ஆஹ் தங்களுடைய ஆஹ் விடயங்களை குறிப்பிட முடியும். ஒரு சில மாவட்டங்களுக்கு தான் வந்து இந்த கடிதம் மூலம் அனுப்பி வச்சிருக்காங்க மீளாய்வுக்காக. சில மாவட்டங்கள்ல கடிதம் மூலம் அனுப்பல, சில மாவட்டங்கள்ல இன்னும் தொடங்காமலே இருக்கு. எனவே இந்த இரண்டாம் கட்டத்துக்கு நீங்க விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு உங்களோட பேர் பட்டியல்ல உங்களோட பேர் வரல, நீங்க மீளாய்வு செய்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா அந்த தகவல்களை உங்களுடைய பிரதேச மட்டத்தில் இருக்கக்கூடிய aswesuma அதிகாரிகளை தொடர்பு கொண்டு நீங்கள் செய்ய முடியும். சரி, அவர்களுக்கான வேலைப்பாடுகள் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே இந்த முதலாம் கட்டத்திலே விண்ணப்பித்து இதுவரைக்கும் இந்த கொடுப்பனவுகளை பெறாமல் வறுமை கோட்டில் இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக கொடுப்பனவுகள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. என்று சொன்னால் மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு பணம் வந்து சேர்வதில்லை, கஷ்டப்படாமல் இருக்கிறவர்களுக்கு பணம் சேருகிறது. இது எந்த வகையில் நியாயம் என்று சொல்லி நிறைய பேர் வந்து கேள்விகளை கேட்க ஆரம்பித்திருக்கிறாங்க. எனவே இந்த இரண்டாம் கட்டம் நிறைவடைந்து, அதாவது இந்த மனக்குறை போட்டு அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மீளாய்வுக்காக விண்ணப்பித்தவர்களுடைய செயற்பாடுகள் நிறைவடைந்ததுக்கு பிறகு நிச்சயமாக முதலாம் கட்டத்திலே ஒட்டுமொத்த மீளாய்வு ஒன்று நடைபெறப் போவதாகவும் சில செய்திகள் சொல்கிறது. அதாவது aswesuma எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க, aswesuma எடுக்காம இருக்கிறவங்க, ஆஹ் முதலாம் கட்டத்துல விண்ணப்பிச்சு நிராகரிக்கப்பட்டிருக்கிறவங்க, மனக்குறை போட்டும் இன்னும் இந்த மீளாய்வு நடக்கலன்னு இருக்கிறவங்களுக்கும், அதே நேரம் aswesuma கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கிறவங்களுக்கும் இந்த மு முதலாம் கட்டத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய தவறுகள் நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனவே aswesuma எடுத்துக்கொண்டிருக்கிறவர்களுக்கும் முதலாம் கட்டத்தில் aswesuma எடுக்காமல் மனக்குறை போட்டு அதே நேரம் மீளாய்வுக்காக விண்ணப்பித்திருந்தவர்களுக்கும் ஆன ஒட்டுமொத்த ஒரு மீளாய்வு ஒன்று நடக்கப் போவதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே அப்படியான ஒரு ஒட்டுமொத்த மீளாய்வு முதலாம் கட்டத்தில் நடக்கின்ற சந்தர்ப்பத்தில் நிறைய பேர் தகுதி இல்லாதவங்க aswesuma பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களை நீக்கிவிட்டு தகுதியுடையவர்களுக்கு இந்த aswesuma கொடுப்பனவை கொடுக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனவே தகுதியுடையவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய வரப்பிரசாதங்கள் நிச்சயமாக போய் சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. எனவே இந்த இரண்டாம் கட்ட மீளாய்வு பணிகள் நிறைவடைந்த பின்னர் ஒட்டுமொத்தமான ஒரு மீளாய்வு முதலாம் கட்டத்திலே aswesuma பெறுகின்றவர்களுக்கு இருக்க போகிறது. இது தொடர்பான சகலவிதமான அப்டேட்கள் கிடைத்தவுடன் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றேன். எனவே மறக்காம aswesuma தொடர்பிலான ஏனைய கொடுப்பனவுகள் தொடர்பிலான தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் தகவல்கள் வரும்போது உடனடியாக ஒரு காணொலி மூலமாக உங்களுக்கு அறிய தரத்துக்கு தயாராக இருக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்க. அது மாத்திரமல்லாது aswesuma தொடர்பிலான தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் நம்மோடு இணைந்திருங்க.